பலாப்பழம் பழுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து வெடி புட்டுருது. அது என்ன காரணம்னு தெரியல. தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல. பலாக்காய் வந்து பழுக்கவே இல்லை. ஆனால் பழுக்காததுக்கு முன்னே வந்து விரிசல் விட்டுருச்சு. விரிசல் விட்டது வந்து பழுத்துடும்னு பார்த்தாங்க. ஆனால் அது ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் தான் பழுத்துச்சு. இருந்தாலும் அதை கட் பண்ணி எடுத்துன்னு போய் வச்சுட்டுங்க. ஏன்னா விரிசல் விட்டதை வந்து அப்படியே வந்து பூஞ்சை ஆகுது. ஏற்கனவே ஒரு பலாக்காய் பறிச்சிட்டுங்க. திரும்பவும் அதுக்கப்புறமும் இன்னொரு பலாக்காயும் அதே மாதிரி வந்து விரிசல் விட்டுருச்சு. ஆனால் இதையும் பறிச்சுட்டு போய் வச்சுங்க. ஒரு த்ரீ ஆர் டூ டேஸ்லேயே பழுத்துடுது. என்ன காரணம்னு தெரியல. உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பலாக்காய் வந்து பழுக்கிறதுக்கு முன்னாடியே விரிசல் விட்டுருது. அதுக்கப்புறம் அதை பறிச்சுட்டு வர வழியில் முருங்கைக்காய் வந்து ரொம்ப பிஞ்சு காய்ச்சிருந்துச்சி. அதில் வந்து ஒரு சில காய் வந்து முத்தன காய் இருந்துச்சு. அதையும் பறித்து எடுத்துக்கணுங்க. இந்த முருங்கைக்காய் வந்து நாட்டு முருங்கைக்காய் இல்லை, ஆனால் ரொம்ப லென்த்து லென்த்தாக இருக்கும், நல்லாயிருக்கும். மரம் ஃபுல்லாகவே முருங்கைக்காவே தான் இருந்துச்சு. தடத்துலேயே இருந்த காயெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you. அப்படியே.